மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாய் ஓடி வந்தோமே. உமது அடைக்கலம் தேடி உம் உதவிகள் கேட்டு.
தூய மரியன்னையின் இனிய பக்தர்களே, திருவையானது செப்டம்பர் 8ஆம் தேதியை மரியன்னையுடைய பிறப்பு பெருவிழா கொண்டாடும் பொழுது தமிழக திருவையானது இதை ஆரோக்கிய அன்னை பெருவிழாவாக, வேளாங்கண்ணி மாதா விழாவாக கொண்டாடுவது மிக பெரும் ஒரு பெருமிதத்தை நமக்கு தருகின்றது. இந்த விழாவிற்கு தயாரிப்பாக என் வாழ்வில் மரியன்னை என்ற தலைப்பில் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இளம் வயதிலிருந்தே அன்னை மீது தனிப்பட்ட பற்றையும் பக்தியும் என்னுடைய பெற்றோர்கள் எனக்கு தந்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு நாளும் குடும்ப ஜெபமாலை இல்லாமல் நாங்கள் யாரும் படுக்க செல்லக்கூடாது. ஒரு நாள் நான் மிகவும் சோர்வுற்றிருந்ததால் அந்த நாளிலே நான் படுக்க விரும்பினேன். ஆனால் என்னுடைய தாய் என்னை கட்டாயப்படுத்தி ஜெபமாலைக்கு உட்கார வைத்தார்கள். நாங்கள் ஜெபிக்கின்ற அறையிலே மேலே ஒரு பரண் இருந்தது. அங்குதான் நான் அங்கேயே தான் படுத்திருப்பேன். ஜெபிக்கும் பொழுது மேலே இருந்து ஒரு தேள் தலையணை மீது விழுவதை நாங்கள் பார்த்தோம். ஜெபமாலை இறுதியில் என்னுடைய பெற்றோரிடம் கூறியது, நீ படுத்திருந்தால் கண்டிப்பாக அந்த தேள் உன்னை கொட்டி இருக்கும் என்று. இது ஜெபமாலை மீது ஒரு தனிப்பட்ட பிடிப்பை எனக்கு கொடுத்தது. அன்று முதல் இன்று வரை ஜெபமாலை ஜெபித்து மரியன்னை என்னோடு இருப்பதை நான் உணர்ந்து கொண்டுதான் இருக்கிறேன். சலேசிய சபைக்கு சேர்ந்த பிறகு 1976ஆம் ஆண்டு 8வது படித்துவிட்டு ஒரு சிறுவனாக இளங்குருமடத்தில் சேர்ந்தேன். அங்கு நடந்த அனைத்தும் எனக்கு புரியவில்லை. முதல் நாளே ரெக்டரை பார்க்க வேண்டும் என்று சொன்னார்கள். எனக்கு விக்டர் என்றால் என்ன தெரியும், ரெக்டர் என்ற பெயர் என்னவென்று தெரியாமல் நான் தவித்தேன். அங்கு நடந்த விளையாட்டுக்கள் மற்ற நிகழ்வுகளெல்லாம் எனக்கு ஏற்றவையாக அமையவில்லை. ஏனென்றால் எந்த ஒரு போர்டிங்கிலோ இல்லது ஒரு தனிப்பட்ட நிறுவனத்திலோ நான் இருந்தது கிடையாது. ஆனால் மரியன்னையின் மாதம் துவங்கிய பொழுது ஜூலை 15 ஆகஸ்ட் 15 அன்னையினுடைய விண்ணேற்பு மிக பெரும் விழாவை கொண்டாடுவதை கண்ட பொழுது அந்த சலேசிய இல்லத்தின் மீது எனக்கு ஒரு ஈடுபாடு வந்தது. அன்று முதல் இன்று வரை சலேசியராக வாழ்ந்ததில் பல்வேறு சோதனைகள், வந்திருந்தாலும் இவற்றையெல்லாம் கடந்து நான் இன்று இறைப்பணி செய்வதற்கு அன்னை என்னோடு துணை நிற்கின்றார் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடு கிடையாது. நான் நவசன்னியாசத்தில் இருக்கும் பொழுது ஒரு பக்க தலைவலியால் துன்புற்ற பொழுது அப்பொழுது இருந்த மாநில தலைவர் அருட்பணியாளர் பெஞ்சமின் பூத்தோட்டா 153 மணி ஜெபமாலையை ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க என்னை கூறினார். அதை நான் செய்யும் பொழுது அந்த தலைவலியிலிருந்து இன்று வரை முழுமையான பூரண சுகம் பெற்றிருக்கிறேன். அத்துடன் 2015ஆம் ஆண்டு தியானத்தின் பொழுது ஃபாதர் ஜோ போயன்சி எவ்வாறு புனித பிரான்சிஸ் சலேசியார் அன்னை மீது ஆழ்ந்த பற்று வைத்தார் என்பதை அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வு வழியாக எங்களுக்கு எடுத்துரைத்தார். அக்காலத்திலே ப்ரீடெஸ்டினேஷன், முன்குறித்து வைத்தல் என்ற ஒரு தத்துவம், மறைக்கோட்பாடு அதிகமாக பரப்பப்பட்டது. ஒவ்வொருவரும் எந்த நிலைக்கு செல்வார்கள், அவர்கள் விண்ணகத்துக்கு செல்வார்களோ இல்லை நரகத்துக்கு செல்வார் என்பது முன்கூட்டியே கடவுளால் தீர்மானிக்கப்பட்டது என்ற ஒரு கொள்கை. இது ஏற்றுக்கொள்ள சற்று கடினமானது. புரியாமல் மனக்குழப்பத்தில் இளைஞன் பிரான்சிஸ் சலேசியார் இருந்தார். அப்பொழுது ஆலயத்தில் இருக்கும் பொழுது அவர் மரியன்னையினுடைய சிலுவத்தின் முன் மண்டியிட்டு, மிகவும் இரக்கமுள்ளதாயே, இது உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம், உம்முடைய உபகார சகாயங்களிலிருந்து உம்முடைய மன்றாட்டுகள் உதவியை கேட்டு ஒருவராகிலும் உம்மால் ஒருபோதும் கைவிடப்பட்டதில்லை என்பதை நினைத்தருளும் என்ற ஜெபத்தை அவர் ஜெபித்தார். அதன் பிறகு அவருக்கு ஒரு ஆழ்ந்த அமைதியும் தெளிவும் கிடைத்ததாக அவருடைய வரலாற்றில் கூறுகின்றார். இந்த ஜெபம் என்னை அதிகமாக ஈர்த்தது. அன்று முதல் இந்த ஜெபத்தை எனது ஜெபமாக மாற்றி எல்லா சூழலும் அன்னை என்னை கைவிட மாட்டார் என்ற உணர்வோடு நான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். 2 நிகழ்வுகளை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நான் இரத்த புற்றுநோயில் பாதிக்கப்பட்டு 7 மாதங்கள் மருத்துவமனையில் இருந்த பொழுது ஒவ்வொரு நாளும் 203 ஜெபமாலை ஜெபித்து மெமராரே என்ற மிக இரக்கமுள்ள தாயே ஜெபத்தை ஜெபித்தது எனக்கு மிகுந்த பலத்தை கொடுத்தது. சமீபத்திலே கல்லூரியானது நாக் ப்ராசஸ் வழியாக இந்த பியர் டீம் சந்திப்பிற்காக ஆய்விற்காக தயாரித்த காலத்திலே ஏராளமான தடங்கல்கள், சவால்கள் இருந்தன. புதிய கட்டிடம் கட்டி முடிக்கப்பட வேண்டும், ஆசிரியரெல்லாம் தயாரிக்க வேண்டும், போதுமான பணம் கிடையாது.
இதிலே பல்வேறு குழப்பங்கள் இருந்தாலும் அன்னை மீது நம்பிக்கை வைத்து நான் தொடர்ந்து ஜெபித்தேன். அதனுடைய பலனை நாங்கள் கண்டோம். இவ்வாறு பல்வேறு நிகழ்வுகளை நான் எடுத்து கூறிக்கொண்டே செல்லலாம். Before you I stand, sinful and sorrowful, despise not my petitions என்று சொல்லும் பொழுது உண்மையிலேயே அந்த அன்னை நமக்காக தேவையான அனைத்து உதவிகளையும் செய்வார் என்பதை நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையிலே உணரலாம். அன்னை மீது இந்த பற்றை ஜெபமாலை வழியாக, குறிப்பிட்ட ஜெபங்கள் வழியாக நாம் உணர்ந்தாலும் இதற்கு அப்பாற்பட்டு அன்னையினுடைய பண்புகளை நமதாக்க வேண்டும் என்பதுதான் நான் அன்னையின் மீது கொண்டிருக்கிற பக்தியின் ஆழமாக நான் பார்க்கிறேன். அன்னை என்றுமே தாழ்ச்சியுடன் இதோ உமது அடிமை என்று கிறிஸ்துவின் நெருக்கமான அன்பு சீடராக வாழ்ந்தார். ஆண்டவரின் திருவுளம் என்னவென்று உணர்ந்து அதன்படி அவர் செயல்பட்டார். இதை நம்முடைய வாழ்க்கையிலே முழுமையாக்கும் பொழுது தாழ்ச்சியையும் கடவுளின் திருவுளத்தை ஒவ்வொரு நாளும் உணர்ந்து கிறிஸ்துவுக்கு நெருக்கமானவர்களாக வாழும் பொழுது, கிறிஸ்துவிலே நாம் நிறைவு காணும் பொழுது, அன்னையினுடைய பக்தர்களாக, அன்பர்களாக, அவருடைய பிள்ளைகளாக என்றுமே நாம் இருப்போம். அவரும் நம்மை இந்த வாழ்க்கை பயணத்தில் நிறைவாழ்வை நோக்கி வழிநடத்துவார், துணை நிற்பார். மிகவும் இரக்கமுள்ள தாயே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். உம்முடைய உபகார சகாயங்களை இறந்து உம்முடைய மன்றாட்டுக்களின் உதவியை கேட்ட ஒருவராகிலும் உமால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டிருக்கவில்லை என்பதை நினைத்தருளும். கண்ணீருடைய ராக்கினியான கன்னிகையே, தயவுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உம்முடைய திருப்பாதத்தை அண்டி வருகின்றோம். பெருமூச்செறிந்து அழுது பாவிகளாயிருக்கின்ற நாங்கள் உமது தயாளத்தை காத்துக்கொண்டு உமது சமூகத்திலே நிற்கின்றோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரியாய் கேட்டு தந்தருளும் தாயே. ஆமேன்.